வணக்கம். PRD நியூஸ் 24 செய்தி சேனலின் நிறுவனர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. இந்து மக்கள் கட்சி சார்பில் இன்று விநாயகர் சதுர்த்தி மூன்றாம் நாள் விழா காலையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு பிரம்மாண்ட ஊர்வலத்தோடு விழா தொடங்கி நடைபெற்றது. அந்த செய்தி தொகுப்பு. இந்து மக்கள் கட்சி சார்பில் இன்று விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வாலாஜா ஐயப்பன் கோவில் அருகில் இருந்து தொடங்கியது. நிகழ்ச்சி தலைமை வேலூர் கோட்ட தலைவர் எஸ்கே மோகன், முன்னிலை சமூக ஊடக பிரிவு மாநில தலைவர் திரு ஜே கண்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விநாயகர் சதுர்த்தி கொடி அசைத்து துவக்கி வைத்தார்கள். இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் கொடியும் சேர்த்து ஊர்வலம் தொடங்கி வைத்தனர். ஆன்மீக பிரிவு மாநில தலைவர் மகளிர் அணியை சார்ந்த காயத்ரி அவர்கள் மற்றும் பிரபு சாது சுவாமிகள், மகா பிரித்தியங்கரா மணி சுவாமிகள் மற்றும் முரளி நரசிம்மன் பாரதிய ஜனதா கட்சி விவசாய அணி மாநில செயற்குழு உறுப்பினர் மாநில செயலாளர் மணிவண்ணன் இமாக்கா, ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் ஸ்ரீதர், மாவட்ட பொருளாளர் சம்பத், ராணிப்பேட்டை மாவட்ட கௌரவ தலைவர் செல்வராஜ், வாலாஜா கிழக்கொன்றிய தலைவர் மணிவண்ணன், வாலாஜா ஒன்றிய தலைவர் கணேசன், ஆற்காடு நகர பொறுப்பாளர் குமார், வாலாஜா நகர துணைத் தலைவர் சத்ய நாராயணன், வாலாஜா நகர பொதுச் செயலாளர் ரமேஷ், பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த முன்னாள் நகர தலைவர் சரவணன், வாலாஜா நகர தலைவர் ஜெயக்குமார், பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய தலைவர் ஜெகதீஸ்வரன், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அரக்கோணம் பகுதி சார்ந்தவர் ரகுநாத் மற்றும் வாலாஜா இளைஞரணி நகர தலைவர் கிருஷ்ணகுமார், நகர ஒன்றிய நிர்வாகிகள் திரளாக இந்த விநாயகர் சதுர்த்தி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்து மக்கள் கட்சி சார்பில் இன்று விநாயகர் சதுர்த்தி மூன்றாம் நாள் விழா காலையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு பிரம்மாண்ட ஊர்வலத்தோடு விழா தொடங்கி நடைபெற்றது. அந்த செய்தி தொகுப்பு. இந்து மக்கள் கட்சி சார்பில் இன்று விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வாலாஜா ஐயப்பன் கோவில் அருகில் இருந்து தொடங்கியது. நிகழ்ச்சி தலைமை வேலூர் கோட்ட தலைவர் எஸ்கே மோகன், முன்னிலை சமூக ஊடக பிரிவு மாநில தலைவர் திரு ஜே கண்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விநாயகர் சதுர்த்தி கொடி அசைத்து துவக்கி வைத்தார்கள். இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் கொடியும் சேர்த்து ஊர்வலம் தொடங்கி வைத்தனர். ஆன்மீக பிரிவு மாநில தலைவர் மகளிர் அணியை சார்ந்த காயத்ரி அவர்கள் மற்றும் பிரபு சாது சுவாமிகள், மகா பிரித்தியங்கரா மணி சுவாமிகள் மற்றும் முரளி நரசிம்மன் பாரதிய ஜனதா கட்சி விவசாய அணி மாநில செயற்குழு உறுப்பினர் மாநில செயலாளர் மணிவண்ணன் இமாக்கா, ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் ஸ்ரீதர், மாவட்ட பொருளாளர் சம்பத், ராணிப்பேட்டை மாவட்ட கௌரவ தலைவர் செல்வராஜ், வாலாஜா கிழக்கொன்றிய தலைவர் மணிவண்ணன், வாலாஜா ஒன்றிய தலைவர் கணேசன், ஆற்காடு நகர பொறுப்பாளர் குமார், வாலாஜா நகர துணைத் தலைவர் சத்ய நாராயணன், வாலாஜா நகர பொதுச் செயலாளர் ரமேஷ், பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த முன்னாள் நகர தலைவர் சரவணன், வாலாஜா நகர தலைவர் ஜெயக்குமார், பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய தலைவர் ஜெகதீஸ்வரன், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அரக்கோணம் பகுதி சார்ந்தவர் ரகுநாத் மற்றும் வாலாஜா இளைஞரணி நகர தலைவர் கிருஷ்ணகுமார், நகர ஒன்றிய நிர்வாகிகள் திரளாக இந்த விநாயகர் சதுர்த்தி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.